இந்த சீனர்களோட உணவு பழக்கம் பார்த்திங்களா, கண்ட பூச்சை திங்கிறது, பச்சையாக அதாவது அந்தந்த கரப்பாம்பூச்செல்லாம் பிடிச்சி திங்கிறது, தவளையை பிடிச்சி, அந்த உணவில் ஒரு அருவருப்பு இருக்குல்ல, அதெல்லாம் என்னென்னா மூட நம்பிக்கைகள். எப்படி நம்மக்கிட்ட ஒரு மூட நம்பிக்கை இருக்குல்ல, நாம் நம்முடைய மூட நம்பிக்கை எதில் தீவிரமாக கடைப்பிடிப்போம் அப்படின்னா, நல்ல நேரம் பார்க்குறது, ராகுகாலம் பார்க்குறது, இந்த மாதிரி, அப்புறம் வந்து செய்வினை, இந்த மாதிரி நமது மூட நம்பிக்கை இந்த மாதிரி வெளிப்படுது. முகூர்த்தம் பார்க்குறது, இப்படி நமது மூட நம்பிக்கை இந்த வகையில் வெளிப்படுது. ஆனால் சீனர்களோட மூட நம்பிக்கை எதுக்காக நம்ம இதெல்லாம் பண்ணுறோம்? நம்முடைய மூட நம்பிக்கை நல்ல நேரம் பார்க்குறது, செவ்வாய் தோஷம் அல்லது இந்த மாதிரியான மூட நம்பிக்கை எதுக்காக பார்க்குறோம்? நல்லா வாழ்க்கை நல்லா இருக்கணும், எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய மூட நம்பிக்கைகள் ஒரு வகையானது. சீனர்களுடைய மூட நம்பிக்கை இருக்குல்ல, அவங்களுடைய மூட நம்பிக்கை உணவு சார்ந்ததாக இருக்குது. அதாவது இந்த உணவெல்லாம் சாப்பிட்டா இந்த மாதிரி நமக்கு உடம்புக்கு சக்தி கிடைக்கும், அதை சாப்பிட்டா ஆண்மை பெருகும், அதை சாப்பிட்டா நோயே வராது, நீண்ட நாட்கள், இப்படி எதையாவது இந்த மாதிரி மூட நம்பிக்கைகளை கிளப்பி விட்டு அதை அவங்க தீவிரமாக கடைபிடிக்கிறாங்க. அதுதானே வழியே எப்படி நாம் வந்து ஜோசியம், செய்வினை, நல்ல நேரம், செவ்வாய் தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு யாகம், இந்த மாதிரி மூட நம்பிக்கைகளை நாம் ஒரு இது ஒரு நம்முடைய மூட நம்பிக்கை இது. இதே மாதிரி தான் உலகம் முழுக்க இருக்கணுங்கிற அவசியம். சாதி, இப்படி சாதி, செவ்வாய் தோஷம், ஜோசியம் அப்படி பார்க்குறாங்களே, யாகம் பண்ணுறது, இப்படி நம்மளது மூட நம்பிக்கை ஒரு கேட்டகரி. நமக்கு இதில் தான் இந்த மாதிரி போகுது. நம்முடைய மூட நம்பிக்கை சார்ந்த ஆர்வம் என்பது இந்த மாதிரி இருக்குது. சரி, சீனா நாட்டுக்காரங்களுடைய மூட நம்பிக்கை எது சார்ந்ததாக இருக்குன்னா உணவு சார்ந்ததாக இருக்குது. நம்முடைய மூட நம்பிக்கை என்பது எதற்காக பண்ணுறோம்? அப்போ தான் நம்ம வாழ்க்கை நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அந்த நாம் எதை மூட நம்பிக்கையாக நினைக்கிறோமோ அதை பின்பற்றினால் இந்த நல்ல நேரம், ஜோசியம், ராகுகாலம், செவ்வாய் தோஷம், இந்த மாதிரி யாகம் பண்ணுறது, இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகள் என்பது நமது வாழ்க்கையை நல்லா நல்லா மாற்றும்னு நாம் நம்புகிறோம். சீனர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, தேடை சாப்பிட்டா அது நடக்கும், கரப்பாம்பூச்சை சாப்பிட்டா இது நடக்கும், புழுவை சாப்பிட்டாக்கா அந்த புழுவை சாப்பிட்டாக்கா ஆண்மை பெருகும், இந்த மாதிரி கிளப்பி விட்ருக்காங்க. இந்த மாதிரி அவங்க வந்து இது இவங்களுடைய மூட நம்பிக்கை. சீனா நாட்டுக்கு நமக்கு வினோதமாக இருக்குல்ல, ஏன் இதெல்லாம் பண்ணுறாங்க, எப்படி இதை அவங்க செய்கிறதுக்கு இப்போ இதையெல்லாம் ஏன் எப்படி சாப்பிட்றாங்க, நமக்கு அருவருப்பாக தெரியுது, இவங்களுக்கு எப்படி அருவருப்பாக தெரியல அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. அதுக்கு காரணம் என்னென்னா, அதை அவங்க ஒரு மூட நம்பிக்கையாக தான் நாம் எப்படி ஒரு நமக்கு ஒரு மூட நம்பிக்கை இருக்கோ அது மாதிரி அவங்களுக்கும் அதில் வந்து மூட நம்பிக்கை இருக்குது. இந்த மாதிரி உணவு சார்ந்த மூட நம்பிக்கை, வாழ்க்கை நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அவங்க உணவு சார்ந்து அவர்களுடைய மூட நம்பிக்கையை அவங்க தீவிரமாக கடைபிடிக்கிறாங்க.
என்பதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஏன் அப்படின்னா, இப்போது நம்முடைய மூட நம்பிக்கையை பார்த்துட்டு நல்ல நேரம், பெற்றவங்க திருமணம் பண்ணி வைக்கிறது, செவ்வாய் தோஷம், ஜோசியம், யாகம் நடத்துறது, இந்த மாதிரி வாஸ்து பார்க்குறது, இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகளை பார்த்து சீனா நாட்டுக்காரங்களுக்கோ அல்ல மற்ற நாட்டுக்காரங்களுக்கோ வித்தியாசமாக தெரியும். ஏன் இந்தியர்கள் இப்படியெல்லாம் மூட நம்பிக்கை கடைபிடிக்கிறாங்க, சாதி இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வித்தியாசமாக தெரியும். நமக்கு எப்படி சீனா நாட்டுக்காரங்களோட உணவு பழக்கம் வித்தியாசமாக இருக்கோ அதே மாதிரி உலகத்தில் இருக்கிற மற்ற நாட்டுக்காரங்களுக்கோ அல்லது சீனா நாட்டுக்காரங்களுக்கோ நம்முடைய மூட நம்பிக்கை வந்து வித்தியாசமாக தெரியும். இப்படி ஒவ்வொரு நாட்டுக்கும் ஏதாவது அவங்க வந்து ஒவ்வொரு விதமான மூட நம்பிக்கைகளாக இருக்கலாம். மூட நம்பிக்கை வந்து ஒவ்வொரு விதமாக வெளிப்படுத்தலாம். நாம் வந்து ஒவ்வொரு விதமாக வெளிப்படுத்துகிறோம். சீனா நாட்டுக்காரங்க உணவு மூலமாக வெளிப்படுத்துவாங்க. அல்லது இப்படி ஒவ்வொரு நாட்டுக்காரங்களும் ஒவ்வொரு விதமாக வெளிப்படுத்துவாங்க. அது என்னென்னு நம்ம பார்த்தாலே தெரிஞ்சிடும். எல்லா நாட்டிலையும் எல்லா நாடும் ஒரே மாதிரியே தான் மூட நம்பிக்கை வெளிப்படுத்துவாங்க அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு மாதிரி வெளிப்படுத்துவாங்க. அந்த வகையில் இப்போ அரபு கண்ட்ரியை பார்த்திங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை முறை இருக்குல்ல, எவ்வளோ ஒரு மாதிரி டெரராக இருக்காங்களா அரபு கண்ட்ரி. ஒரு மதம் சார்ந்த ஒரு மதத்தை வந்து தீவிரமாக பின்பற்றுறது ஒரு மாதிரி, அது அவங்கள சார்ந்த அந்த மண் சார்ந்த ஒரு மூட நம்பிக்கை அது வந்து அப்படி இருக்கலாம். இப்படி ஒவ்வொரு நாட்டுக்காரங்களுக்கும் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு விஷயத்தில் அவங்களுடைய மூட நம்பிக்கையை அவங்க தீவிரமாக வெளிப்படுத்துவது அவங்களுடைய வழக்கமாக வாழ்க்கை முறையாகவோ அல்ல ஸ்டைலாகவோ இருக்கலாம். அதனால் இப்போ இந்தியாவில் இவ்வளோ மூட நம்பிக்கை இருக்கலாம், இப்போ எதிர்காலத்தில் இருக்காதுன்னு நான் சொல்கிறேன். ஒரு 2040க்கு அப்புறம் எதிர்காலத்தில் இந்தியாவில் இருக்கிற அந்த மூட நம்பிக்கைகள் சுத்தமாக இருக்காது. இந்தியாவில் எல்லாருமே மூட நம்பிக்கைகள்லையும் இல்லை. இந்தியாவில் பின்பற்றப்படுகிற அந்த மூட நம்பிக்கை இருக்குல்ல, அது எல்லார்கிட்டையுமே இல்லை. கொஞ்சம் பேர்கிட்ட தான் கொஞ்சம் பேர்கிட்ட இல்லை, நிறைய பேர்கிட்ட இருக்குது, ஆனால் கொஞ்சம் பேர்கிட்ட இல்லை. அதே மாதிரி சீனாவிலையும் இருக்கலாம். சீனாவில் இருக்கிற எல்லாருமே வந்து இந்த கரப்பாம்பூச்சியோ தேளையோ நண்டையோ புழுவையோ சாப்பிட்றவங்களா இருக்க மாட்டாங்க. கொஞ்சம் பேர் நல்ல மாதிரி கூட இருக்கலாம். அது போன்ற உணவுகளை சாப்பிடாதீங்கன்னு பிரச்சாரம் பண்ணுங்கிறவர்களாக கூட இருக்கலாம். இதுவெல்லாம் மூட நம்பிக்கை, இதெல்லாம் சாப்பிடாதீங்க அப்படின்னு பிரச்சாரம் செய்கிறவர்களாக அங்கேயும் இருக்கலாம். அவர்களே அந்த நாட்டுக்காரங்க பகுத்தறிவு உடையவர்களாக நினச்சிக்கிட்டு இருக்கலாம். சீனா நாட்டுக்காரங்க மட்டும் கிடையாது. சீனா நாட்டுக்காரங்கக்கிட்ட என்ன பழக்கம் இருக்கோ அதே பழக்கம் வந்து உணவு பழக்கம் இருக்குல்ல, உணவு பழக்கத்தில் உள்ள மூட நம்பிக்கை அது வந்து சீனா நாட்டுக்காரங்களை போல முகத்தோற்றமுடைய இன்னும் சில நாடுகளிடமும் இருக்கத்தான் செய்கிறது. அதனால் அந்த உணவு பழக்கம் என்பது மூட நம்பிக்கை, அதெல்லாம் சாப்பிடாதீங்க அப்படின்னு அருவருப்பானது. நாம் எப்படி இங்கேயும் மூட நம்பிக்கைக்கு எதிரான பகுத்தறிவு கருத்து இருக்கோ அதே மாதிரி அவங்க நாட்டிலையும் இருக்க வாய்ப்பு இருக்குது.
எப்படி நம்ம நாட்டில் இருக்கிற மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக வேற்று நாடுகளிடமும் ஒரு மாறுபட்ட கருத்து இருக்குல்ல, இதெல்லாம் தப்பு அப்படின்ட்டு, இது வினோதமாக இருக்குது, இதெல்லாம் முட்டாள்தனம் அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குல்ல, அதே மாதிரி அது அந்த கருத்து நம்ம நாட்டில் உள்ளவங்ககிட்ட கூட இருக்குது. அது அவங்கள தான் நம்ம நாட்டில் வந்து பகுத்தறிவு உடையவர்களாக நாம் அடையாளம் காணுகிறோம். அதே போல் சீனா நாட்டுக்காரங்க கிட்ட கூடயும் அங்கே அந்த உணவு பழக்கத்துக்கு எல்லாம் அந்த நாட்டில் உள்ள அனைவருமே வந்து கண்டிப்பாக ஏற்றுக்கொண்டவர்களாக இருக்க மாட்டாங்க. அதை ஏற்றுக்கொள்ளாத மக்கள் அங்கு வந்து பகுத்தறிவு உடையவர்களாக அடையாளம் காணப்படுவார்கள். அந்த உணவு பழக்கத்துக்கு எதிராக அங்கே உள்ளவங்களும் கண்டிப்பாக பிரச்சாரம் செய்பவர்களாக அங்கேயும் இருக்க வாய்ப்பு இருக்குது. அல்லது வந்து சீனா வந்து ஒரு ஒரு மாதிரியான சர்வாதிகார நாடாக கூட இருக்கலாம். அதனால் அதற்கெல்லாம் அது போன்ற புரட்சிகளுக்கெல்லாம் அங்கு அனுமதி இருக்குதா இல்லையான்னு கூட இருக்கலாம், இல்லாமல் கூட இருக்கலாம். அது மாதிரி இருக்கலாம்.